நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால். மனிதநேய தர்மத்தையும் சத்தியத்தையும் மீண்டும் மீண்டும் பாதுகாத்திட சித்தர்களையும் மகான்களையும் ரிஷிகளையும் ஞானிகளையும் தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் புண்ணிய பூமியான இந்தியாவில் மாஸ்டர் செல்வகுமார் அவர்கள் அவதரித்தார். வாழும் ஞானியாகவும் உலக மக்களின் வாழ்வை வளம் பெறச் செய்யும் வழிகாட்டியாகவும் கடந்த 12 வருடங்களாக செயல்பட்டு வருகிறார். சிறு வயதிலேயே ஏற்பட்ட ஆன்மீக நாட்டத்தின் மூலம் தனது 9வது வயதிலேயே பல உயர்நிலை ஆன்மீக அனுபவங்களை பெற்றார். அதைத் தொடர்ந்து தனது 20 வருட தேடுதலுக்கும் முயற்சிக்கும் பயிற்சிக்கும் பிறகு தனது 29வது வயதில் ஞான அனுபூதி பெற்று தனது பிறப்பின் நோக்கத்தை நிறைவு செய்தார். தனது ஞான அனுபூதிக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற உயரிய நோக்குடனும் இயல்பான வாழ்வே ஆன்மீக வாழ்வு என்ற அற்புதமான புத்தகத்தை படைத்து மணிமேகலை பிரசுரத்தின் மூலம் வெளியிட்டு பலரது வாழ்வை வளம் பெறச் செய்தார். உலக மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு தர வேண்டி தொழில், ஆன்மீகம், கலை, எழுத்து, சினிமா, அரசியல், ஜோதிடம், கவுன்சிலிங், மருத்துவம் போன்ற பல்வேறு துறைகளிலும் தன்னை நேரடியாக ஈடுபடுத்தி கொண்டு ஆராய்ச்சிகள் பல செய்து நிம்மதிக்கலையை உருவாக்கியுள்ளார். நிம்மதிக்கலை மதம் சார்ந்ததாக மாறக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தில் நல்வாழ்வு பயிற்சி மையமாக உருவாக்கியுள்ளார். எங்கள் நிறுவனம் ஆன்மீக ஆசிரமமோ அறக்கட்டளையோ இல்லை, நல்வாழ்வு பயிற்சி மையம் மட்டுமே. உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு உடல் மற்றும் மனம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் தியான யோக நல்வாழ்வு பயிற்சிகள் எங்கள் நிறுவனத்தில் நடைபெறுகிறது. விவேகானந்தர் விரும்பிய வீரமும் தீரமும் பாசமும் நேசமும் உடைய இளைஞர்களை உருவாக்க பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஒழுக்க நெறி, ஞாபக சக்தி, படைப்புத்திறன், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் போன்றவற்றை மேம்படுத்தும் பயிற்சிகளும் நிம்மதி கலை நிறுவனம் வழங்கி வருகிறது. போட்டிகள் நிறைந்த மன அழுத்தம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் வியாபார உலகின் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு stress management, self empowerment and leadership போன்ற சிறப்பு பயிற்சிகளும் எங்கள் நிறுவனம் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. மாஸ்டர் அவர்கள் நல்ல மனிதர்களை வல்லமை மிக்க மனிதர்களாக மாற்றுவதற்காக அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கத்தையும் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை என்னும் நிலை வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அகா ஃபவுண்டேஷன் என்கிற all get all, all help all ஃபவுண்டேஷனையும் நிறுவி செயல்படுத்தி வருகிறார். மாஸ்டர் செல்வகுமார் அவர்கள் மக்களால் பகவான் பரபிரம்மம் என்றும் சுவாமி அபிஷா என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். உலக மக்களின் நன்றி உணர்வை அதிகப்படுத்துவதற்காக மாஸ்டர் அவர்கள் உருவாக்கிய வேர்ல்ட் thanks prayer 757 என்கிற உலக நன்றி பிரார்த்தனையின் மூலம் பல லட்சக்கணக்கான மக்கள் நன்மை அடைந்துள்ளனர். பதிவு மற்றும் தொடர்புக்கு Nimmathi Kalai VIP relax art, Sri Sai apartments, 64/4, முதல் மாடி, ATC depot எதிரில், IOC petrol bunk அருகில், கடலூர் மெயின் ரோட், வாழப்பாடி, சேலம் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. பின்கோடு 636115. Cell 8883608360, 8883608370, 97861 73900. Email nimmathikalai@gmail.com மற்றும் viprelaxart@gmail.com. Website www.nimmathikalai.blogspot.in மற்றும் www.viprelaxart.blogspot.in. வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். நன்றி.